வணக்கம். இன்றைக்கி நாம் சாதத்துலேருந்து டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் காம்போவாக இருக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இந்த காய்கறி தொக்குக்கு நான் ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளியை நல்லா அலசிட்டு பின்னாடி கத்தியை வச்சு ஒரு இன்ட்டு மார்க் போட்டுட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்துட்றேன். அது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அவிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதி வந்ததும் மூடி ஸ்டவ்வை அணைச்சிட்டு இதை மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த தக்காளியோட அந்த காய் பகுதி, ஃப்ரண்ட்டில் காய் பகுதியை கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துருங்க. இந்த வரமிளகாயும் காம்பு நீக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தக்காளியும் தோல் நீக்கி சேர்த்துட்டு இந்த தண்ணியில் விதைகள்லாம் இருக்கும், அதனால் அதை நான் வடிகட்டி அந்த சாறை மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். இப்படி அரைக்கும் போது காஷ்மீரி மிளகாய் இல்லாமலே நம்மளுடைய தொக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காய்கறிகளில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஒரே சீராக நறுக்கிட்டு அதை ஒரு ரெண்டு மூணு தடவை கல் உப்பு சேர்த்து அலசி வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கடுகு, ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ரொம்ப வதக்கிடக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு செகண்டு ஒரு டாஸ் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். அந்த எண்ணெயில் அந்த பூண்டு லைட்டாக வதங்கணும். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பு போல் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த சைட் டிஷ் ரெசிபிக்கு தக்காளி தான் கூடுதலாக இருக்கணும், வெங்காயம் குறைவாக இருக்கணும். இப்போ வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறோன்றதுனால இதை இந்த வெங்காயத்து கூடயே சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் அது நல்லா முழுசு முழுசாக ஆகிடும். மறுபடியும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணினா நீங்கள் காய்கறிகள் கூடயே சேர்த்துடலாம் எல்லாமே. இப்போ இதை சேர்த்து நான் ஒரு முப்பது செகண்ட் போல் வதக்கிட்டேன். வதக்கின பிறகு காய்கறிகள் எல்லாம் சேர்த்துட்றேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த காம்பினேஷன் ரொம்பவே சுவையாக இருக்கும். மற்ற காய்கறிகளை காட்டிலும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவை இருக்கும். காய்கறிகளை சேர்த்து ஒரு இருபது செகண்ட் போலனாலும் நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா காய்கறிகளுமே நல்லா வதக்கிடுங்க. எப்போவுமே இந்த மாதிரி சைட் டிஷ் ரெசிபி செய்யும் போது இந்த வதக்கிற ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துருங்க. தக்காளியை சேர்த்துட்டு இதையுமே நல்லா அந்த காய்கறியும் தக்காளியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா வதக்கிடணும். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இப்போ நம்ம உப்பு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயத்தில் சேர்த்த உப்பு மட்டும்தான் நம்ம லேட்டாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். இதை நல்லா கிளறி விட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் விட்டுட்டிங்கன்னா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த தக்காளி பியூரியும் இந்த காய்கறிகளும் நல்லா சேர்ந்து வதங்கணும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் எடுக்கிறேன். அடிப்பிடிக்காமல் இருக்கணும், அதனால தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இதை நல்லா கிளறி விட்டுடுங்க.
நம்ம தக்காளி பச்சையாக அரைச்சி சேர்த்தா அது ரொம்ப நேரம் வதக்கணும். ஏன்னா நம்ம நிறைய காய்கறிகள் சேர்க்கிறோம். அதனால் இந்த மாதிரி அவிச்சிட்டு சேர்க்கும் போது அதோடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா வதக்கிடுங்க. இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த காய்கறி தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அது வந்து குறைவாக தான் காரம் இருக்குது. அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்பு தூள் காரம் குறைவாக இருக்கும், அதனால் நான் இதை சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபிக்கு காரம் கூடுதலாக சேர்த்துறாதீங்க, சுவை கெட்டுடும். ஒரு மைல்டு தான் அந்த காரம் இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது சைட் டிஷ். சைட் டிஷ் எப்பவுமே ரொம்ப காரமாலாம் நம்ம செய்யக்கூடாது. இதை நல்லா கிளறி விட்டுடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி, அதிகமாக தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம குழம்பு வைக்கிறல, இது வந்து தொக்கு. அதனால் ஒரு ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம அப்படியே வேக விட்டுறலாம். பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு காய்கறி வேகிற வரைக்கும் விட்டுடுங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நான் திறக்கிறேன். பாருங்கள், பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து மேலே மிதக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காய்கறிகளும் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் காய்கள் எதுவுமே குழையாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தொக்கு வகைகள் செய்யும் போது காய்கறிகள் வந்து குழஞ்சிடக்கூடாது, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பட்டாணி கூட எப்படி மசியுது பாருங்கள். ஃப்ரீசர்லேயே இருக்கிற இந்த மாதிரி பட்டாணி இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வேகுமான்னு கூட என்கிட்ட ஒரு வியூவர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த அளவுக்கு நல்லாவே வேகுங்க. இப்போ இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் மிதமான தீயில் நல்லா அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்தால் போதும். அவ்வளோதான், நம்மளுடைய காய்கறி தொக்கு ரெடி. இந்த காய்கறி தொக்கு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இறக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு அந்த தண்ணி கூட தெரியாது. கொத்தமல்லி தூவி நீங்கள் ஸ்டவ் அணைச்சி மூடி வச்சிடலாம். நீங்கள் சப்பாத்தியிலேருந்து தோசைக்கு, சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடலாம். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ரசம் சாதம், தயிர் சாதம், கிள்ளி போட்ட சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.